வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தன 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 தன் திமி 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 தின் தகு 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 தந்தன பேரி தடுட்டுடு டுடு டுண்டென துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடு சூரர் சினத்தையும் உடற் சங்கரித்த மலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா. தினைக்கிரி குரப்பன் தனத்தினில் சுகித்து என் திருத்தணியில் இருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.